கவிதை கையை கழுவும் கொரோனா. கொரோனா பறக்குது, வல்லரசு கொடிகள் முகமூடி கிடக்குது. ஆறு கண்டங்களுக்கும் இப்போது ஆகாத கண்டம். ஆறாம் அறிவிற்கு ஆபத்து, ஓர் அறிவு கூட இல்லாத வைரஸால். செவ்வாயை சீண்டியதாலோ சந்திரனை தோண்டியதாலோ பூமி இலக்கணத்தை தாண்டியதாலோ இயற்கை தரும் தண்டனையில் நிரபராதிகளும் தண்டிக்கப்படுகிறோம். மனிதனாக பிறந்ததால் பாவத்தின் பங்கு பகிரப்பட்டுள்ளது. கலிகாலம் என்று காலத்தின் மீது பழி போட்டோம். இல்லை, மனிதன் செய்த சதிகாலம் என்று சாதித்தது கொரோனா. கலிகாலம் இப்போது சளிகாலமானது. பாம்புடன் பழகாதே என்ற பழமொழியை படித்த மனிதன் அன்று பாம்புக்கு பால் ஊத்தினான். இன்று மனிதனுக்கு பாம்பு பால் ஊத்துகிறது. பாலூட்டி என்பதாலோ வவ்வால்கள் பாம்புக்கு இரை. மனிதனும் பாலூட்டிதானே, பதிலுக்கு வீம்பாய் பாம்பையே அடைத்தான் இரைப்பையில் சிறை. இரைப்பையில் அடைப்பட்ட கொரோனா மனிதன் நுரைப்பையில் இடம் பார்த்தது. மூக்கில் நுழைந்தது மசாலா, மனிதன் மூச்சில் நுழைந்தது கொரோனா. கொரோனா குடும்பத்திலேயே இது கோபக்கார கொரோனா, மனிதனை கொல்லும் பாவக்கார கொரோனா. ஒரு விஷக்கிருமி விமானத்தில் பறந்தது. சுற்றிய இடமெல்லாம் தொற்றியது, மனித வெடிகுண்டாய் பற்றியது. சீனாவில் கொத்து கொத்தாக செத்தபோது அமெரிக்க அதிபருக்கு சிவப்பு கம்பளம் சிறப்பாய் விரித்தோம். அபாயத்தை உணராமல் ஆரவாரம் அடித்தோம். சீனா நோயை குறைக்க சுவர் கட்டிய போது இந்தியா குடிசையை மறைக்க சுவர் கட்டியது. பாவம் செய்த சீனா மருத்துவமனை கட்டி பரிகாரம் தேடியது. வைக்கோல் போரில் புகுந்த எலிபோல் கொரோனா இந்தியாவுக்குள் புகுந்தது. கோட்டை விட்ட கொரோனாவை கூகுளில் தேடினோம். அது எல்லோரின் பேஸ்புக்கிலும் கணக்கு வைத்தது. கை கொடுத்தவர்களுக்கெல்லாம் லைக் கொடுத்தது. நெற்பயிரில் புகுந்த புகையான் போல் இந்தியாவில் பரவியதும் நாடு முழுவதும் இருமல் சத்தம். விழித்தது இந்தியா. ஒரு நாள் அடையாள ஊரடங்கு. மாலையில் பஜனை போல் கைத்தட்டல் மணி சத்தம். கொரோனாவுக்கு அழைப்பு மணியை இந்தியா அடித்தது. இந்தியாவுக்கு அபாய மணியை கொரோனா அடித்தது. அண்டை நாடுகளில் அடைக்கலம் புகுந்த இந்தியர்களை அழைத்து வர ஆகாய விமானங்கள் ஆம்புலன்ஸாய் பறந்தன. இமயம் முதல் குமரி வரை தினக்குடிகள் இருப்பிடம் செல்ல அலைந்தனர். மலேரிய மருந்தை தூக்கிக் கொண்டு அமெரிக்கா ஓடிய எந்த விமானமும் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் நடந்தே வந்த மண்ணில் மைந்தனை காக்கவில்லை. எரியாத அடுப்புகளை பற்றி கவலை இல்லை. ஏற்றுங்கள் தீபத்தை என்றதும் பால்கனி வீடுகளில் ஜோதி தரிசனம் பளிச்சிட்டது.
விளக்கில்லாத வீதிகளிலும் வீடுகளிலும் அரை நிலவும் மின்மினி பூச்சிகளும் இருள் துடைத்தன. மூடப்பட்ட தொழிற்சாலைகள், வணிக அங்காடிகளுக்கு கோடி கோடி நஷ்டம்தான். நஷ்டம் சில மாதங்களில் லாபமாகும். உயிருக்கு போராடும் தினக்கூலிகளுக்கு இன்றைய தேவை சோற்று பொட்டலம். ஹெலிகாப்டரை பார்த்து டாட்டா காட்டியவர்கள் இப்போது ஹெலிகாப்டர் சத்தம் கேட்டால் சோறு வருகிறதா என்று கை நீட்டுகிறார்கள். வானம் பார்த்த பூமி போல் வானம் பார்க்கிறது ஏழையின் கண்கள். முன்பு வீட்டுக்குத்தான் பூட்டு, இப்போது வீதிகளுக்கும் பூட்டு. மால் வைத்த கடைகள் சீல் வைத்துள்ளன. மூடாத மதுக்கடைகள் மூடி கிடக்கின்றன. அழுது கொண்டே எல்லா பாவத்தையும் கழுவிய கங்கை நதி இப்போதுதான் தன்னை புனிதப்படுத்திக் கொண்டு புன்னகை செய்கிறது. உலகம் சுற்றிய மக்கள் வீட்டு வீட்டுக்கூண்டுக்குள் இரை தேடுகிறார்கள். உலகம் சுற்றிய மக்கள் வீட்டுக்கூண்டுக்குள் இரை தேடுகிறார்கள். பங்கு சந்தை படுத்து விட்டது. பன்னாட்டு வர்த்தகம் முடங்கிவிட்டது. ஏற்றுமதி இல்லை, இறக்குமதி இல்லை. சுங்க கட்டணம் சுத்தமாக இல்லை. விமானம் பறக்கவில்லை, கப்பல் போகவில்லை, ரயில் ஓடவில்லை, பேருந்து இயங்கவில்லை. ஊரடங்கில் உலகமே ஒன்றும் செய்ய முடியவில்லை. நாளைய சூரிய உதயத்திற்கு பின் எல்லோருக்கும் பசி எடுக்கும். எல்லோரின் கைகளும் கட்டப்பட்டுள்ளன. வயிறும் வாயும் வெட்டப்பட்டுள்ளன. வங்கி கணக்கில் பணம் வரலாம், வாங்கி திங்க பொருள் வருமா? ஏழை விவசாயி வயலில் இறங்கிவிட்டான். நாளைய உலகம் உயிர் வாழ. சோறு போட்ட விவசாயிக்கு இப்போது சோறு கொடு, உழவு செய்ய நீரு கொடு. எல்லாம் முடிந்ததும் கொரோனாவுக்காக கை கழுவியதைப் போல் விவசாயத்தையும் விவசாயியையும் கை கழுவி விடாதே.